எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது எப்படி, எப்பொழுது விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும், எப்பொழுது நிறைவு செய்ய வேண்டும், விரதம் ஆரம்பிக்கும் மிக சரியான முறை எது, பெண்களுக்கான விரத முறை என்னென்ன, நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம், நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும்னே சொல்லுவாங்க. நம்முடைய தலையெழுத்தை மாற்றும் விதமாக இந்த விரதம் பார்க்கப்படுது. மிக எளிமையான முறையில் இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்பொழுது ஆரம்பிக்கலாம், எப்படி விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெறலாம் என்பதை இப்ப பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது வழக்கத்தில் இருக்கு. முருகப்பெருமானின் அருளை பெற வேணும் என்று நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலம் மாலை அணிந்து விரதம் இருப்பதை போலவே முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் இருக்கு. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்றுதான் thaipoosam. தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச திருநாளாக நாம கொண்டாடுறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என்று தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞான பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக இந்த தைப்பூச திருநாள் இருக்கு. தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் ஆரம்பித்து முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், செல்வம் பெருக வேணும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடணும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிப்ரவரி பதினோராம் தேதி thaipoosam வருது. அதனால முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பித்து தைப்பூச தினமான பிப்ரவரி பதினோராம் தேதி வரை மொத்தமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கீங்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார பிரார்த்தனை செய்யணும். அதற்கு பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது இனிப்பு பொருளை நைவேத்தியம் செய்து வைத்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். நைவேத்தியம் எதுவுமே செய்ய முடியாதவங்க எளிமையாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் மட்டுமாவது வைத்து அல்லது கொஞ்சமாக கற்கண்டு மட்டுமாவது வைத்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கும் மிக எளிமையான முறை இது. தினமும் கோவிலுக்கு முடிஞ்சவங்க போகலாம், முடியாதவங்க வீட்டிலேயே தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் kanthasashtikavasam, கந்த குரு கவசம், thirupugazh போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதம் அனுஷ்டிக்கலாம். அதுவும் தெரியாதவங்க நெற்றியில் திருநீர் வைக்கும் பொழுது எப்படி ஓம் சரவணபவ என்று சொல்லி வைப்போமோ அதே மந்திரத்தை முடிந்தவரை சொல்லிக் கொண்டும் விரதத்தை இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு நாட்களும் முடிந்தால் ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவங்க மூன்று வேளையும் சைவமாக சாப்பிட்டுவிட்டு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு நாட்களும் கட்டாயமாக அசைவம் சாப்பிடாமலும் யாரிடமும் கோபம் கொள்ளாமலும் அமைதியாக சாந்த குணத்தோடு இருந்து விரதத்தை கடைபிடிக்கணும். பெண்களுக்கான விரத முறைகள் இதோ. இந்த விரதத்தின் பொழுது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் நாள் விரதம் ஆரம்பிக்கும் பொழுது தலைக்கு குளிக்கலாம். அதற்கு பிறகு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தலைக்கு குளித்துவிட்டு விரதத்தை அனுஷ்டித்தாலும் போதுமானது. பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம், எந்த தவறும் கிடையாது. பூஜை அறைக்கு போகாம வெளியில் இருந்தே முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்வது கட்டாயம். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து முடிப்பதே நல்லது. பிரம்ம முகூர்த்த வேளையில் குளித்துவிட்டு தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பானது. விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து பூஜை செய்வது சிறப்பானது. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் விசேஷமானது. இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் என்பதையும் பார்க்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தோரு நாட்கள் thaipoosam விரதம் அனுஷ்டிக்கலாம். இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரை விரதத்தை தொடரணும். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே போதுமானது. thaipoosam அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த நைவேத்தியம் வைத்து வழிபட்டு அன்று மாலை மீண்டும் விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு முருகப்பெருமானுக்கு நன்றிகளையும் சொல்லி விரதத்தை நிறைவும் செய்யலாம். முடிந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்ய கொடுத்தும் பலன்களை பெறலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தா என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தா நீங்க நினைத்த காரியம் வெற்றி பெறும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தாலே வாழ்க்கையில் இனி மீதம் இருக்கும் காலம் முழுவதும் முருகப்பெருமானை உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாரு. உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக அவர் பார்த்துப்பாரு. குருவாக இருந்து உங்களை வழி நடத்தி சென்று உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வாரு. இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் இருப்பது மிக மிக சிறப்பானது. அப்படி முடியாதவங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த விரதத்தை கடைபிடிப்பது நல்ல பலனை நிச்சயமாக தரும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.